சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்டு ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை இதுல போட்டு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டு அடியுங்கள், ஆர ஆரம் செய்யுங்கள். காலை விரைவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் அருமையான மாலை பொழுதிலே ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையூர் நாடு மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனை அவர்களுக்கு காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்லும் ஒன்று சில ஒரே நோக்கத்தோடு தம்பி சண்டை கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய உதவிக்கு உட்பட்டு நடக்குது. சண்டை கூடாது, உட்காரக்கூடாது. பரிசு தொகை வெல்வதற்கு சூரக்குடியை சேர்ந்த செல்வி கையினர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனை அவர்களது காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று போராடிய ஆத்திரை இளைஞர்கள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு கலந்து கொண்ட ஆத்திரை கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டியைச் சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனார் காலை. அந்த காலையை எப்படி மடக்கி பரிசு வெல்லும் ஒன்று செல்லும் ஒரே நோக்கத்தோடு அவர்களும் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்டையினர்கள் வீரரும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற வெள்ளையூர் மலம்பட்டியைச் சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தன் அவர்களது காரிக்காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்லும் ஒன்று சில ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்ட வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையெட்டுங்கள், சீட்டு அடியுங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள். காலை இல்லையா கால வாழ ஒரு பிடிச்சுக்க பக்கத்தில் வந்தால் வந்தாடு என்று கண்ணீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரிக்காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்லும் ஒன்று செல்ல ஒரே முழு முயற்சியோடு சூரக்குடியை சேர்ந்த சமூக வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை எல்லாருக்கும் காலையா காலையர்களா அரங்கம் இருக்கின்ற ஒற்றை காலை காலையா அடக்க துடிக்கின்ற 9 கால வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்டு ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைனா இதுலையா கால என்ன மாத்திரம் பரிசு வெள்ளவே காரி காலையா 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விருந்து மருத்துவமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் அவர்களது காரிக்காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்லும் ஒன்று சில என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செல்லிட்டாயினார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பசுமன் ஒத்த வீடு பாண்டியன் அவர்கள் காலையை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை அடக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெள்ளலூர் நேரம் சூரக்குடியை சேர்ந்த செவிட்டு ஐநார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெல்லது காலையா காலையர்களா? போட்டி ஏன் இல்லையா போட்டி? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டு அடியுங்கள், ஆர ஆரம் செல்லுங்கள். காலையா காலையர்களா? மாட்டேங்க தம்பி, எந்திரிக்காத தயவுசெய்து. நீ வர்ற வராங்க, தயவுசெய்து எந்திரிக்காத யாரும் முன்னாடி. சிறப்பாக விளையாடிய மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா மாற்றின் உரிமை.